ரெண்டு கண்ணுமே தெரியும். இந்த கண்ணை மூடி பார்த்தாலும் தெரியும், இந்த கண்ணை மூடி பார்த்தாலும் தெரியும். ஆனால் ரெண்டு கண்ணையும் திறந்து பார்க்கும்போது தெரியாது.
வண்டிலாம் ஓட்ட எப்படி சிரமமாக இருக்குமா உங்களுக்கு?
ஆ வண்டியெலாம் ஓட்டும்போது ரொம்ப சிரமமாக இருந்தது. வண்டி இந்த காரெல்லாம் இடிச்சிருமோ என்னமோன்னு அப்படி பயந்துக்கிட்டே ஓட்டுவேன். ரொம்ப ஸ்லோவாக தான் ஓட்டிகிட்டு இருந்தேன்.
இப்போ எப்படி இருக்குது மருந்து எடுத்த பிறகு?
இப்போ இப்போ பரவாயில்ல, இப்போ நல்லா ஆயிடுச்சு எனக்கு.
வண்டி ஓட்ட முடியுதுங்களா பர்ஃபெக்டாக?
ஆ வண்டியெலாம் நல்லா ஓட்ட முடியுது. இப்போ நார்மல் ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஓகே.
வணக்கம், நான் உங்கள் டாக்டர் ஜெயந்தி சசிகுமார். NALAMUDANHOmeopathy சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்று Cataract பற்றிய விழிப்புணர்வு. Cataract என்பது நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு அதனுடைய சின்ன ஒரு குறிப்பு. கேட்ராக்ட்னா விழித்திரையில் ஏற்படக்கூடிய, அதாவது லென்ஸ் இருக்கு இல்லைங்களா, லென்ஸில் ஏற்படக்கூடிய ஒரு வெண்படலம், இல்லை அந்த இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு கிழிவு அப்படின்னு சொல்லலாம் தமிழில் சொல்லணும்னா. அது வந்து வயோதியமாகும் பொழுதும் இருக்கலாம், இல்லை ஏதாவது நம்ம பழக்கங்கள்னால நம்ம உடல் நரம்புகள் கெட்டு போகும் பொழுது ஆகும். இப்போ நான் சொல்லும் பொழுதே உங்களுக்கு புரியும், நரம்புகள் கெட்டு போகுது அப்படின்னா முக்கியமாக ஹேபிட் ஆஃப் ஸ்மோக்கிங் இருந்தாலும் சரி, ஆல்கஹால் ஆல்கஹாலை விட ஸ்மோக்கிங் தான் கொஞ்சம் அதிகமாக நம்ம இதில் எடுத்துக்க முடியும். கண்களை பயன்படுத்தி ரொம்ப வேலைகள் நுணுக்கமாக செய்கிற வேலைகள் எதுன்னு சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி டென்ஷன், ஸ்ட்ரெஸ் அதிகம், தலைவலி, மைக்ரைன் தலைவலி அதிகம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் வரலாம். தலையில் அடிபட்டிருக்குன்னு ரொம்ப லாங் பேக் ஹிஸ்ட்ரிஸ் இருந்தால் கூட வரும். அதே மாதிரி இது டைரக்டாக இப்போ ஒரு ஒன் வீக்கில் இப்போ உடனே வந்துடாது. கண்டிப்பாக வந்து எப்படியுமே உங்களுக்கு இப்போ Cataract வருதுன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது வயது கடந்து தான் வரும். இப்போ தேர்ட்டி ஃபைவ் தாண்டியே வருது. ஏன்னா வந்து நான் வந்து கிளினிக்கலி கேசஸ் பார்க்குறேன். ஒரு பேஷண்ட் வந்து வந்தவங்க வந்து ஃபார்ட்டி அபவ், அவங்களுடைய பதிவு நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா முன்னாடி வந்து காலத்துலலாம் ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு முன்னாடி தான் கேட்ராக்ட்ன்றது வரும். இப்போ முப்பத்தைந்தை தாண்டி எல்லாருக்குமே வருது. ஆனால் லாங் சைட் அந்த ப்ராப்ளம், அப்புறம் ஷார்ட் சைட், புக் படிக்க முடியல, இல்லை போர்டு பார்க்க முடியலன்றது குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே வருது. ஸோ நம்ம உபயோகப்படுத்துகிற பயன்பாட்டு பொருட்கள் எல்லாத்தையுமே வைத்து பார்க்கும் பொழுது கண்கள் அந்த அளவுக்கு பாதித்து கொண்டு வருது. ஆனால் கண்களில் வந்து பாதிக்கிறதுக்கு Cataract மட்டும்தான் இருக்குன்னு கிடையாது. நமக்கு பார்க்குற colours, நம்ம டிஸ்டன்ஸ் பார்க்குறோம் இல்லையா, தூரம் பொருள், அப்புறமா கிட்ட உள்ள பொருள், சைடில் பார்க்குற எல்லாத்துக்குமே ஒவ்வொரு தசைகள் இருக்குது கண்களில். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, விஷன் லென்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகும். ஸோ அது வந்து நமக்கு பாதிச்சிச்சுன்னா நமக்கு பாதிக்கும். இப்போ இப்போ இது பொதுவான கருத்து. ஏன்னா Cataract நமக்கு வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அதுலேயே பார்வைகளில் நிறைய மாற்றங்கள் இருக்கும்.
ரெண்டா தெரியுது, டபுள் விஷன், ஒரு மாதிரி வந்து ஏதோ புகை மாதிரி தெரியுது டாக்டர், நிறைய பேர் சொல்கிற கம்ப்ளைண்ட் இது. அதுக்கப்புறமா கலர்லாம் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியலாம். ஏதாவது டார்க் ப்ளூனா அது ஒரு மாதிரி ஏதோ லைட்டாக எனக்கு தெரியுது, ஒரு ஆரஞ்சு மாதிரி தெரியுது, அந்த மாதிரி சம்திங் ஏதாவது டிஃப்ரென்ஸ் வந்தாலும் வரலாம். அது கொஞ்சம் ரேர் தான். ஆனால் அந்த புகை மாதிரி மண்டலம் மாதிரி இருக்குது, ரெண்டு விஷனாக இருக்குது, இல்லை தெரியல கொஞ்சம், அதாவது நம்ம ஒரு ரெண்டு மீட்டர் தூரம் ஒரு மூணு மீட்டர் தூரத்தில் இருக்கிறது கூட என்னன்னு தெரியல, எழுத்துக்கள் தெரியலன்ற போது Cataract தான். அது அவங்க அளவு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் எங்கே கண் மருத்துவரை பார்க்குறீங்களோ இல்லை எங்கேயாவது செக் பண்ணுறீங்கன்னா அவங்க அந்த அளவுகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ இதில் நம்ம வந்து homeopathy யில் என்ன பண்ண முடியும், தீர்வு இருக்கா ஆப்ரேஷன் பண்ணாமல் அப்படின்னா, வயது, பேஷண்ட்டோட வயது ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பேஷண்ட்டுக்கு என்னென்ன ஹேபிட்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, Diabetes இருக்கா இல்லை Blood pressure இருக்கா, இந்த மாதிரியான ப்ராப்ளங்களை வைத்து ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒவ்வொரு நாட்கள் எடுக்கும். ஆனால் குணப்படுத்த முடியும். யாருக்கு குணப்படுத்த முடியாதுன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ அபவ் ஒரு ரொம்ப ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் டு செவன்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இல்லை seventy years sixty five years இருக்காங்கன்னா அவங்களுக்கு கேட்ராக்ட்னா நம்ம அதை வந்து பண்ணுறதுன்றது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஆனால் சிக்ஸ்டிக்குள்ளே ஃபிஃப்டிக்குள்ளனாலே நம்ம எல்லா மேக்ஸிமம் பேஷண்ட்டுக்கும் கேட்ராக்டை வந்து குணப்படுத்த முடியும். மருந்துகள், சொ கண் சொட்டு மருந்துகள் எல்லாமே இருக்குது. ஆனால் உடனே இல்லை. பேஷண்ட்டோட ஹேபிட்ஸ், பேஷண்ட்டோட உடல்நிலையை பொறுத்து ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு கொஞ்சம் டியூரேஷன் சொல்லுவேன், இன்னொரு பேஷண்ட்டுக்கு கொஞ்சம் டியூரேஷன் நான் சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒரு பேஷண்ட் இப்போ நான் உங்களுக்கு காண்பிக்க போகிற பதிவில் இருக்கவருக்கு ஒரு நாற்பது தாண்டின வயதுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு டிரைவர். அவருடைய கண்டிஷன் என்னென்னா, கண்கள் நரம்புகள் பாதிக்கப்பட்டதுனால பார்வை வந்து தெரியல அவருக்கு, தூரத்தில் வர வண்டிகள் தெரியல, இதனால் வராரு. ஆனால் நான் நைன்டி டேஸ் மெடிசன் எடுங்கன்னு சொன்னேன். அது நைன்டி டேஸ் எடுக்கிறதுக்கு முன் முன்னாடியே ஒரு ஃபாலோஅப்ஸ் வரும்பொழுதே அவருக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் நான் வந்து பொருட்களையும் எழுத்துக்களையும் வைத்து பார்க்கும் பொழுதே நல்ல டிஃப்ரென்ஸ் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. வண்டி ஓட்டும் போதும் சைடில் இருக்கிற வாகனங்கள், நேராக வர வாகனங்கள்லாம் தெரியுதான்னு கேட்டதுக்கப்புறமும் நல்லாவே அவருக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஐலேயும் அவருக்கு வந்து லைட்டாக ஸ்கின் ப்ராப்ளம், அதாவது மாறு கண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியும் இருந்தது. அது கூடவே இந்த ப்ராப்ளமும் இருந்தது. பார்வை நல்லா எனக்கு தெரியணும், நான் நல்லா வண்டி ஓட்டணும்னாரு. இதில் இருக்கிற மருந்துகளையும் சொட்டு மருந்துகளையும் கொடுத்தோம். கண்ணுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல், பக்க விளைவுகளும் இல்லாமல் அவர் இன்னைக்கு நல்லாவே வண்டி ஓட்ட முடியுதுன்னு அவரே வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த பதிவையும் பாருங்கள்.
கண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒன்ஸ் அஃபெக்டட்னா அஃபெக்டட் தான். நம்ம அதை நெக்ஸ்ட்டும் பாதுகாத்துக்கிட்டு திரும்ப நான் நிறைய உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன், அதையும் வாழ்நாள் முழுக்க பாதுகாக்கணும். ஜஸ்ட் ஒரு தடவை மருந்து எடுத்தோம் அப்படின்றது கிடையாது. திரும்ப வந்து உங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஸ்ட்ரைன் பண்ணீங்கன்னாலோ இல்லை அது ஏதாவது வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு விட்டமின் ஏ டெஃபிஷியன்சி இருந்ததுனாலோ அது அகைன் லென்ஸு உங்களுக்கு ரப்சர் ஆக ஆரம்பிக்கும். அதனால் அதை நீங்கள் நல்லா பாதுகாத்துக்கணும். நல்லா விட்டமின் ஏ ரிலேட்டடான ஃபுட்ஸ், பப்பாளி, கேரட், மாம்பழம், நான் வெஜிடேரியன், சூரிய ஒளி, டி த்ரீயும் தேவை, கால்சியமும் தேவை, எல்லாமே இருக்கணும். முட்டை உணவுகள், பால், புரோட்டீன் ரொம்ப இருக்கணும். புரோட்டீன் நான்வெஜ்லேயும் பயிர்கள்லையும் தான் கிடைக்கும். அதையும் எடுக்கும் பொழுது தான் கண்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கும். கண்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கலன்னா ட்ரைனஸ், ட்ரைனஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வரும். அதனால் கண்கள் நல்லா பாதுகாத்துக்கோங்க. சிறு வயதுலேயே இந்த மாதிரி வர கேட்ராக்ட்ஸை தவிர்த்துக்கோங்க. கண் சொட்டு மருந்து விடும்போது ஏதாவது ஆகுமா ஏதாவது ஆகுமான்னு பயப்படுவாங்க பேஷண்ட்ஸ். அந்த மாதிரிலாம் ஆகாது. ஆகாமல் மருந்து எடுத்து கிளியர் ஆகிறதுனால தான் இந்த பதிவுகளை நான் கொடுக்குறேன். Cataract வந்துடுச்சுன்னா இனிமேல் பயப்பட வேண்டாம். டேரெக்டாக போய் சர்ஜரி பண்ணணும்னு இல்லை. ஏன்னா உங்களுக்கு கன்சல்ட் பண்ணுறவங்களே கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்க சொல்லுவாங்க. சில நேரங்களில் வெயிட் பண்ணி பார்க்கும்பொழுது எனக்கு பயமாக இருக்குது டாக்டர், அதுக்குள்ளே பெருசாகிடுமோ அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு நாள்லையோ கொஞ்ச நாள்லையோ ஒன்றும் வித்தியாசங்கள் ஆகாது. ஆனால் பாதுகாத்துக்கணுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆயுஷ் மருந்துகளை, homeopathy மருந்துகளை எடுக்கலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா வித்தியாசம் தெரியும். அந்த அந்த லென்ஸ் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதோட டேமேஜ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். விட்டுறணும்னா அப்படியே விட்டுடக்கூடாது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக அது அஃபெக்ட் ஆகும். ஒரு ஒன் மந்த் இல்லை ஒரு த்ரீ மந்த் அப்படி வெயிட் பண்ணி பார்த்துட்டு திரும்ப நீங்கள் ஐ டாக்டரையும் பார்க்கலாம். விருப்பப்பட்டால் இந்த மருந்துகளை எடுத்து அறுவை சிகிச்சையிலேருந்து விட்டு விடுபட்டுக்கலாம் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா. அந்த ஒரு பதிவு, அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த பதிவு. நீங்கள் இந்த பேஷண்ட்டோட பதிவை பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க.
வணக்கம். நான் டாக்டர் ஜெயந்திக்கிட்ட இந்த மாதிரி கண் மாறு கண் மாதிரி இருந்தது எனக்கு. அந்த மாறு கண்ணுக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்தேன் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ அவங்கள்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து ஏறளவு ஏறத்தாழ எல்லாம் சரியான மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஆரோக்கியமாக நல்லா எதுனாலும் நல்லா பார்க்க முடியுது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்க்க முடியுது, நல்லா இருக்கேன்.
மாறுகண்னால என்னென்ன பிரச்சனைலாம் இருந்துச்சு உங்களுக்கு?
மாறுகண்னால என்னென்ன பிரச்சனை இருந்ததுன்னா, பக்கத்தில் நிற்பாங்க ஆட்கள், ஆனால் நமக்கு அடையாளம் தெரியாது. டபுள் டபுள் விஷனாக இருக்கும். அதனால் வந்து ஒரு தெளிவாக தெரியாது. எதிர்த்தால பார்க்கும்போதும் தெளிவாக தெரியாது. ரெண்டு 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 ஒரு ஃபோட்டோ மேலே இன்னொரு ஃபோட்டோவை கொஞ்சம் இது பண்ண மாதிரி இருக்கும். ரெண்டு ஃபோ ஃபோட்டோவாக ஒன்று ஒன்று சொருவி வச்ச மாதிரி ஒரு மாதிரி இருக்கும், டபுளாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம ரெக்கக்னைஸ் பண்ண முடியாது. கண்ணு தெரியும், ரெண்டு கண்ணு நல்லா தெரியும். ஒரு கண்ணை மூடி ஒரு கண்ணை பார்த்தோம்னா தெரியும், ரெண்டு கண்ணுமே தெரியும். இந்த கண்ணை மூடி பார்த்தாலும் தெரியும், இந்த கண்ணை மூடி பார்த்தாலும் தெரியும். ஆனால் ரெண்டு கண்ணையும் திறந்து பார்க்கும்போது தெரியாது.
வண்டிலாம் ஓட்ட எப்படி சிரமமா இருக்குமா உங்களுக்கு?
ஆ வண்டியெலாம் ஓட்டும்போது ரொம்ப சிரமமாக இருந்தது. வண்டி இந்த காரெல்லாம் இடிச்சிருமோ என்னமோன்னு அப்படி பயந்துக்கிட்டே ஓட்டுவேன். ரொம்ப ஸ்லோவாக தான் ஓட்டிகிட்டு இருந்தேன்.
இப்போ எப்படி இருக்கு மருந்து எடுத்த பிறகு?
இப்போ இப்போ பரவாயில்ல, இப்போ நல்லா ஆயிடுச்சு எனக்கு.
வண்டி ஓட்ட முடியுதுங்களா பர்ஃபெக்டா?
வண்டியெலாம் நல்லா ஓட்ட முடியுது. இப்போ நார்மல் ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஓகே.